கஷ்டப்பட்டு டாக்டர் படிச்சு என்ன பிரயோஜனம்? நம்மளை ஒரு ஆஸ்பத்திரியில கூட வேலைக்கு சேர்க்கல. பேசாம நம்மளே ஒரு ஆஸ் பேசாம நம்மளே ஒரு கிளினிக் ஆரம்பிச்சுட்டானே. சூப்பர். நர்ஸ்,
சொல்லுங்க டாக்டர்.
வெளியில ஒரு போர்டு எழுதி போடலாமா? உங்கள் நோய் குணமானால் ஐநூறு ரூபாய் தர வேண்டும், உங்கள் நோய் குணமாக விட்டால் அது இரண்டாயிரம் ரூபாய் திருப்பி தரப்படும்.
சரி டாக்டர், எழுதி போடுறேன்.
சே, கஷ்டப்பட்டு படித்து முடிச்சிட்டாலே எப்போ பாரு வேலைக்கு போ வேலைக்கு போ. ஆ, இது ஒரு அளவு வேண்டாம். ஆ நான் இது எ- வேலை எளவு எவன் கண்டுபிடிச்சானோ.
இந்த வேலை கண்டுபிடிச்சான கண்டங்கின்னு சப்பி சடைச்சு போகும். கஷ்டப்பட்டு வேலைக்கு போய் உழைச்சது அந்த காலம். இப்போதைக்கு கள்ளத்தனமாக படித்து எல்லாத்தையும் முடிச்சுட்டான் இந்த காலம். இனி எவனாவது கிட்டாவது இருப்பான். இப் இப்பொழுத்த தொழிலெல்லாம் சும்மா மோசமாக எல்லாம் இருக்குது. என்ன செய்தோ இவனையும் காணல. ஏதோ ஒரு போர்டு தெரியுது. பார்ப்போம். உங்கள் நோய் குணமானால் மட்டும் அஞ்சூறு ரூபாயாக தரப்படும். உங்கள் நோய் குணமாவிட்டால் அது ரெண்டாயிரம் ரூபா. கிட்டுனேன் கிட்டுனேன் கிட்டுனேன். டாக்டரு டாக்டரு
ஆ சொல்லுங்கப்பா. சொல்லு.
டாக்டரு, எனக்கு കുറച്ച് நாள் கொண்டு டேஸ்ட் தெரியல.
நாக்கில் சுவ தெரியலையா? இதுக்கு அந்த மருந்தால
சொல்லுங்க டாக்டர்.
அந்த பத்தாம் நம்பர் மருந்து எடுத்து தம்பிக்கு நாக்கில் ரெண்டு சுட்டு ஊத்துங்க.
பத்தாம் நம்பரா? இதான் இருக்கு பத்தாம் நம்பர் மருந்து. உங்க வாயை திறங்க. எம்மா, உள்ள பார்த்தா பாதாளமே தெரியுது.
என் பாதாளத்துக்கு போக போறீங்களா? இல்லை இல்லை, வச்சு வீத்துங்க.
வாயை காட்டுங்க.
இது என்னத்த? ஆ, இது மருந்து இல்லை, பெட்ரோலு.
இப்போ சூப்பர். இப்போ உங்களுக்கு நாக்கில் சுவ தெரிஞ்சிச்சா எடுக்க ஐநூறு ரூபாவை.
ஐயோ, இந்த பொட்டனை கிட்ட மாட்டி போனேனே. என்ன செய்த கொடுத்து தானே ஆகணும்.
ஆ
எப்பயாவது வரைக்கும் வருவோம் பாரு. ஆ, நான் யாருன்னு நினச்சேன்? ஆ, எல்லாரோடையும் என்ன நம்மள உயர்ந்தவன். ஆ, பார்ப்போம், ரெண்டு நாள் கழிஞ்சு வாரேன்.
ரெண்டு நாளுக்கு பிறகு.
டாக்டர் எப்படி?
ஆ தம்பி யாரு வாங்க உட்காருங்க.
டாக்டரே,
சொல்லுங்கப்பா.
எனக்கு ஒரு செம்ம நோய். இது என்ன தீர்வுன்னு எனக்கு தெரியவே இல்லை. என்ன நோய்னா இது என்ன எடுத்தாலும் மறந்து மறந்து போகுது. எனக்கே ஒன்றும் பிடிக்கிட்டு இல்லை.
ஆ நர்ஸ்.
சொல்லுங்க டாக்டர்.
பத்தாம் நம்பர் மருந்து எடுத்து தம்பிக்கு நாக்கில் ரெண்டு சொட்டு ஊத்துங்க.
டாக்டர் ஒரு மினிட்டு. அந்த பத்தாம் நம்பர் மருந்துல தானே அந்த பெட்ரோல் அடைச்சி வச்சிருந்தியா? ஆ
கரெக்ட். இப்போ உங்களுக்கு ஞாபகம் சக்தி வந்துச்சா? எடுங்க ஐநூறு ரூபாவை.
பீட்டா வாய வச்சு ஜல்லி போட்டானே.
ஆ
சே அறிவு கொழுந்து. நாங்கள் டாக்டரே, நாங்கள் டாக்டரே.
Thank you.
சரி நான் நான் வருவேன் பாரு.
Hallelujah.
ம் என்னன்னு நினச்ச இன்னி வருவேன். நான் ஒன்றில் வந்தால் தோல்வியே பெற மாட்டேன் பாரு. இனி வா, அடுத்த கெட்டப்பில் வரேன். ரெண்டாவது
இரண்டு நாளுக்கு பிறகு.
டாக்டரே.
ஆ தம்பி யாரு வாங்க. கண்ணு தெரியாத,
ஐயோ
கண்ணு தெரியாது, கண்ணு கண்ணு.
டாக்டரே, எனக்கு ஒன்றும் தெரியல டாக்டரே.
ஆ
ஐயோ ஐயோ, என்ன ஒன்றுமே தெரியல டாக்டரே. என்ன செய்தோன்னு தெரியல. ஐயோ கண்ணை ஒன்றும் காணல.
சாரிப்பா, நான் தோத்துட்டேன்ப்பா. என்கிட்ட வேற மருந்தே இல்லை. இந்தாப்பா ரெண்டாயிரம் ரூபா.
Thanks டாக்டரே. டாக்டரே இது அஞ்சூறுரூவா.
கரெக்ட். இப்போ உங்களுக்கு கட் பாடுற தெரிஞ்சா எட்டுக்கு ஐநூறு ரூபாவை.
சே போச்சுடா போச்சு. இருந்த அஞ்சூறு ரூபாயும் போகுது.
நான் தான் அஞ்சூறு ரூபா எடுங்க ஃபீஸ் ஐநூறு ரூபாவை.
சே இப்படி ஏமாந்துட்டோமே நாங்கள் டாக்டரே. இனி எவரையுமே ஒன் ஒன்று ஏமாற்றவே கூடாது. இனி உழைச்சாகும் சம்பாதிச்சணும். இனி ஒன்றுமே செய்யக்கூடாது.
இயேசுவே நல்ல இயேசுவே, ஒரு ரகசிய சொல்லட்டா இயேசுவே. இயேசுவே அன்பு இயேசுவே, என் சந்தோஷம் நீங்க தான் இயேசுவே. இயேசுவே நல்ல இயேசுவே, ஒரு ரகசிய சொல்லட்டா இயேசுவே. இயேசுவே அன்பு இயேசுவே, என் சந்தோஷம் நீங்க தான் இயேசுவே. உங்க முகம் என் மனசுக்குள் ஜொலிக்குது, உங்க பெயர் என் உதடுக்குள் ஒலிக்குது. உங்க முகம் என் மனசுக்குள் ஜொலிக்குது, உங்க பெயர் என் உதடுக்குள் ஒலிக்குது. உங்க கண்ணு கருணையுடன் பார்க்குது, மன சந்தோஷத்தில் துள்ளி பாயுது. உங்க கண்ணு கருணையுடன் பார்க்குது, மன சந்தோஷத்தில் துள்ளி பாயுது.
இயேசுவே நல்ல இயேசுவே, ஒரு ரகசிய சொல்லட்டா இயேசுவே. இயேசுவே அன்பு இயேசுவே, என் சந்தோஷம் நீங்கதான் இயேசுவே. இயேசுவே நல்ல இயேசுவே, ஒரு ரகசிய சொல்லட்டா இயேசுவே. இயேசுவே அன்பு இயேசுவே, என் சந்தோஷம் நீங்கதான் இயேசுவே. உங்க கையன் கையுக்குள் இருக்குது, உங்க சொல்ல சொல்லுக்குள் இருக்குது. உங்க கையன் கையுக்குள் இருக்குது, உங்க சொல்ல நெஞ்சுக்குள் இருக்குது. உங்க அன்பு உரிமையுடன் ஏறுது, மனபாரத்தில் வந்து சேருது. உங்க அன்பு உரிமையுடன் ஏறுது, மனபாரத்தினால் வந்து சேருது. இயேசுவே நல்ல இயேசுவே, ஒரு ரகசிய சொல்லட்டா இயேசுவே. இயேசுவே அன்பு இயேசுவே, என் சந்தோஷம் நீங்கதான் இயேசுவே. இயேசுவே அன்பு இயேசுவே, ஒரு ரகசிய சொல்லட்டா இயேசுவே. இயேசுவே அன்பு இயேசுவே, என் சந்தோஷம் நீங்கதான் இயேசுவே.
மேரி ஜோன்ஸ் பதினாறு டிசம்பர் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலில் வேல்ஸ் நாட்டில் உள்ள இந்திரிஸ் மலையடிவாரத்தில் உள்ள ஒரு சிற்றூரில் பிறந்து வளர்ந்தார். அவருடைய வாழ்க்கையின் சில பகுதிகள் இதோ.
ஷப்பா, நேரம் வேற ஏழு மணி ஆக போகுது. இந்த கோழியெல்லாம் அடைக்கிறதுக்கு முன்னாடியே நான் போதும் போதும் ஆயிடுவேன். சரி, ஆ, களைப்பா வேற இருக்கு. நாளைக்கு வேற ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு வேற போகணும். சரி, சீக்கிரம் படுத்து ஓய்வெடுத்துட்டு காலையில் சர்ச்சுக்கு போகணும்ல. ஆ. அன்புள்ள இயேசுப்பா, இந்த நாள் முழுவதும் என்னை பாதுகாத்ததுக்காக நன்றி. புதிய நாளையும் காண செய்யுங்க. ஆமீன்.
மேரி, மேரி,
ஆம்மா, சொல்லுங்கம்மா.
இன்னும் எழும்பலையே? இன்னும் சண்டே சர்ச்சுக்கு போகணும்ல.
ஆ, ஆமால, மறந்தே போயிடுச்சு. சரிம்மா, நான் இப்பவே எழும்பி சர்ச்சுக்கு போறதுக்கு ரெடி ஆகுறேன்.
காட்சி ரெண்டு, ஆலயம்.
வாமா மேரி, உன்னைத்தான் எதிர்பார்த்தேன். ஆலயத்தை சுத்தம் பண்ணி பாய் விரித்து ஒழுங்குபடுத்து.
சரிங்க பாஸ்டர்.
ஐயையோ, சர்ச்சை க்ளீன் பண்ண மறந்துட்டோமே. சரி, க்ளீன் பண்ணிட்டு வீட்டுக்கு போகலாம். எவ்வளவு அழகான பைபிள், எவ்வளவு பெருசாக இருக்கு. ஆனால் எனக்கு தான் இதை வாசிக்கவே தெரியாது. நான் நினச்சாலும் இந்த பைபிளை வாங்கவே முடியாது. எப்போ நான் ஏசப்பா சொல்கிற வசனத்தெல்லாம் படிக்க போகிறேனோ.
காட்சி மூன்று, மேரியின் வீடு.
என்னம்மா மேரி இவ்வளோ சோகமா இருக்க?
அது வந்துப்பா, ஏன் நம்ம ஸ்கூ நம்ம இடத்துல ஸ்கூல் கிடையாது. சர்ச்சில் பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய பைபிள் இருக்குது, அதில் எவ்வளோ வசனம் இருக்குது. ஆனால் எனக்கு தான் அந்த வசனத்தெல்லாம் வாசிக்க கூட தெரியாது. நம்ம நினச்சா கூட அந்த பைபிளை வாங்க முடியாதா?
நீ கவலைப்படாத மேரி, நீ ஏசப்பா கிட்ட ப்ரேயர் பண்ண, அவர் உனக்கு எல்லாமே வாய்க்க பண்ணுவார்.
ஏசப்பா கிட்ட கேட்டால் பைபிள் கிடைக்குமா?
ஆமா மேரி, நீ படிக்க ஆன எல்லா வழிகளையும் ஆண்டவர் திறந்து தருவார்.
ஏசப்பா கிட்ட கேட்டால் அந்த பைபிளை வாசிக்கவும் எனக்கு உதவி செய்வாங்களா?
ஆமா மேரி.
அப்படியா? அப்போ நான் இன்னையிலிருந்து ஏசப்பா கிட்ட பைபிள் வேணும், அப்புறம் எப்படியாவது அந்த பைபிளை வாசிக்க எனக்கு உதவி செய்யுங்கன்னு கேட்க போகிறேன்.
சரி மேரி, நீ ஏசப்பா கிட்ட ப்ரேயர் பண்ணு, அவர் உனக்கு எல்லாத்தையும் வாய்க்க பண்ணுவார்.
சரிங்கப்பா.
சரி மேரி, பாய்.
அன்புள்ள ஏசப்பா, எனக்கு எப்படியாவது ஒரு பைபிளை வாங்கி கொடுங்க ஏசப்பா. எப்படியாவது அந்த பைபிளை நான் படிக்க எனக்கு உதவி செய்யுங்க. ஆமீன்.
சில மாதங்களுக்கு பின்பு. காட்சி நான்கு, மேரியின் பிறந்த நாள்.
Mary, happy birthday Mary.
தேங்க்யூப்பா.
Happy birthday Mary.
தேங்க்யூம்மா.
Mary, நீ பிறந்த இப்பதான் பிறந்த மாதிரி இருக்கான், ஆனா உனக்கு ஒன்பது வயசாயிடுச்சு. நாட்களும் ஆண்டுகளும் போனதே தெரியல.
காட்சி ஐந்து, ஆலயம்.
செய்தி பகுதியிலே ஆசீர்வாதத்திற்காக ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்தநாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். லேலியா, லேலியா, லேலியா. ஒரு அறிவிப்புள்ளது. இந்த இந்த கிராமத்தில் ஒரு தொடக்கப்பள்ளி அமைக்கப்பட்டுள்ளது. எல்லா அம்மா அப்பாக்களும் உங்களுடைய உங்களுடைய பிள்ளைகளை படிக்க அனுப்பும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஆமென்.
ஆ, என்னது பாஸ்டர் என்ன சொன்னாங்க? தொடக்கப்பள்ளி வரப்போதா நம்ம இடத்துலையா? அப்போ நான் அந்த ஸ்கூலுக்கு போய் படிக்கலாம்ல? அப்போ என்னால் பைபிள் வாசிக்க முடியும். அப்போ இதெல்லாமே ஏசப்பாவோட பிளான் தானா? Thank you ஏசப்பா. ஆ, எப்படியாவது இந்த ஸ்கூலுக்கு நான் போய் படிச்சுட்டு அந்த பைபிளில் இருக்க எல்லா வசனத்தையும் நான் வாசிப்பேன். <laughs>
காட்சி ஆறு, ஸ்கூல், விவசாய பண்ணை வீடு.
மேரி, நீ ஆசைப்பட்ட மாதிரி இந்த ஊர்ல ஸ்கூல் எல்லாம் வந்திருக்கு. நல்லா படிக்கணும், சரியா?
சரிங்கப்பா, பாய்.
ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
நம்ம இன்னைக்கு இங்கிலீஷ் படிக்கலாம். Repeat after me. A
E
E இல்ல A, B C T இல்ல C, D
A B C C D E F
E F. நம்ம இன்னைக்கு அடுத்து தமிழ் படிக்கலாம். என்ன கூட சேர்ந்து சொல்லுங்க. ஆ ஆ இ ஈ.
ஆ ஆ இ ஈ.
பாய், நாளைக்கு நம்ம பார்க்கலாம்.
பாய்.
காட்சி ஏழு, மேரியின் வீடு.
மேரி, மேரி,
சொல்லுங்கம்மா, கூப்பிட்டீங்களாண்ணா?
இவ்வளோ நேரம் என்ன பண்ணிட்டு இருந்த?
அது அது வந்து ஒரு கோழி முட்டை போட்டா அதை வந்து காணல, அதான் எங்க இருக்குன்னு தேடிட்டு இருந்தேன்.
ம்.
அது வந்துமா ஒரு விஷயம் எனக்கு ஞாபகம் வந்துச்சு.
என்ன ஞாபகம் வந்துச்சு?
அது அன்னைக்கு பாஸ்டர் சொன்னாங்கல்ல, ஆப்ரஹாம் மோரியா மலையில் ஈசாக்கை வந்து பலியிட போகும்போது திடீர்னு ஒரு சத்தம் வந்து பிள்ளையாண்டான் மேல் கையே போடாதேன்னு சொன்னாங்கல்ல, அந்த ஞாப அந்த விஷயம் எனக்கு இப்போ ஞாபகம் வந்துச்சுமா. அதான் நான் யோசிச்சுட்டு இருந்தேன்.
ஆபிரகாமின் பிரச்சனையை ஆண்டவர் எவ்வளோ நேர்த்தியாக செய்து முடித்து விட்டார் பாத்தியா?
ஆமாம்மா, எனக்கு அதே மாதிரி ஒரு பைபிள் வாங்கணும்னு எவ்வளோ ஆசை தெரியுமா? அதுவும் பாஸ்டர் இருக்க மாதிரி பெரிய பைபிள் வேணும்.
நீ வேதாகம கதை நீ நினைவு கூர்ந்தபடியால் எனக்கு மகிழ்ச்சி. ஆனால் நமக்கு நமக்கு சொந்தமாக வேதாகமம் வேண்டுமென்றால் ஆனால் நமக்கு சொந்தமாக வேதாகம் வேண்டுமென்றால் ரொம்ப எட்டாவது உயரமாக இருக்குது. அது நமக்கு விலை ரொம்ப அதிகமாக இருக்குது, நம்மளால் வாங்க முடியாது. நமக்கு சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும், அது வாங்க முடியாது. ஆனால் இப்போ நம்ம மொழியில் வேதாகம் இருக்கான்னு தெரியலையே.
அப்படியாம்மா? ஆனால் எனக்கு நல்ல நம்பிக்கை இருக்கு. நம்ம ஊர்ல ஸ்கூல் கூட இல்லை. அப்படிப்பட்ட ஒரு இடத்துலையும் ஏசப்பா ஸ்கூல் எதுக்கு தந்தாங்க? நான் படிக்கிறதுக்காக. எதுக்கு படிக்க வச்சாங்க? நான் பைபிள் வாசிக்கிறதுக்காக. அப்படிப்பட்ட உதவியெல்லாம் செஞ்சு ஏசப்பா ஒரு பைபிள் கூட எனக்கு தர மாட்டாங்களா என்ன?
மகளே, உன் விசுவாசம் பெரியது. நாம் ஒவ்வொரு நாளும் ஜெபிப்போம், தேவன் அதை வாய்க்க பண்ணுவார்.
சரிங்கம்மா.
மேரி ஏழ்மையிலும் பணம் சேர் சேர்க்க ஆரம்பித்தல். தற்போது அவளுக்கு வயது பதினான்கு.
ஹா, இன்னையோட நூறு ரூபாய் சேர்த்தாச்சு. இன்னும் ஒரு இன்னொரு கால் கூட எப்படியாவது இந்த உண்டியலை நிரப்பணும். நிரப்பிட்டு எப்படியாவது ஒரு பைபிளை வாங்கணும். ம்
மேரி,
அம்மா,
நீ எவ்வளோ பணம் சேர்த்திருக்கிறாய்?
பாத்தீங்களாம்மா, நான் பாதிக்கு மேலே நிறைய காசு சேர்த்துட்டேன். இன்னும் சீக்கிரமாகவே நான் சேர்த்துடுவேன். அதுக்கு நான் இந்த முட்டை விற்கிறது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய பேர் வீட்டில் போய் துணியெல்லாம் வாங்கி வாஷ் பண்ணி கொடுத்து இன்னும் அதில் நிறைய காசு சம்பாதிச்சு எப்படியாவது இந்த உண்டியலை நிரப்ப போகிறேம்மா. நிரப்பிட்டு ஒரு பைபிள் வாங்க போகிறேன்.
ம் சரி.
அக்கா விளையாட வாரியா?
இல்லை, நான் வரல, எனக்கு நிறைய வேலை இருக்கு.
காட்சி எட்டு, பணம் சேர்ந்தது.
பாஸ்டர், நான் செஞ்சு முடிச்சிட்டேன்.
என்ன செய்து முடித்திருக்கிறாய்?
நான் எனக்குன்னு தனியாக ஒரு வேதாகமம் வாங்குறதுக்கு காசு சேர்த்து முடிச்சிட்டேன்.
உனக்கு சொந்தமாக வாங்குவதற்கா?
ஆமா பாஸ்டர்.
ஆனால் நம் வட்டாரத்தில் வேதாகம் இல்லை அம்மா.
ஆ, அப்படியா? அப்ப எங்க கிடைக்கும்?
உனக்கு சொந்தமாக வாங்க வேண்டுமென்றால் பாலா என்றும் இடத்திற்கு செல்ல வேண்டும். அது இங்கிருந்து இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. அங்கு ரீ தோமஸ் என்பவர்களும் வேல்ஸ் மொழியில் வேதாவும் உண்டென்று கேள்விப்பட்டிருக்கிறேன். அங்கு மலை பிரதேசம், கரடு முரடுகள், மேட்டுப்பாளையங்கள் உள்ளது. நீ தனிமையில் அவ்வளவு தூரம் போக முடியாது.
ம், கரடு முரடா. சரி, இவ்வளோத்தையும் செஞ்சு தேசுப்பா, இதை செய்ய மாட்டாங்களா என்ன? ம்
காட்சி ஒன்பது, மேரியின் வீடு.
அம்மா,
என்ன மேரி?
பாஸ்டர் சொன்னாங்க, உனக்குன்னு தனியாக ஒரு பைபிள் வேணும்னா இங்கே வேல்ஸ் மொழியில தான் ஒரு பைபிள் இருக்காம். அதுவும் இங்கிருந்து ரொம்ப தூரத்தில் ஒரு இடத்துல செஞ்சு தோமஸ்ன்னு சொல்கிற ஒருத்தங்க கிட்ட இருக்கான்.
அவர் எங்குள்ளார்? நம்ம கிராமமா?
இல்லைம்மா, அவர் பாலா கிராமமா.
அது இங்கிருந்து இருபத்தி அஞ்சு கிலோமீட்டர் அற்புதம் அற்புதமாக அல்லவா இருக்குது. நடந்து போக ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுவும் கரடு முரடான பாதை.
இருந்தாலும் எல்லாத்தையும் செஞ்சுட்டு ஏசப்பா எனக்கு ஒரு பைபிள் தானே, அதை சேவிச்சு கொடுக்க மாட்டாங்களா? எனக்கு நல்லா நம்பிக்கை இருக்குமா, கண்டிப்பாக எனக்கு ஏசப்பா பைபிள் கொடுப்பாங்க.
சரி மேரி, ஆனால் இன்னைக்கு சாயங்காலம் ஆச்சு, நாளைக்கு காலமே போ.
சரிங்கம்மா, நான் நாளைக்கு காலையிலே போகிறேன்.
காட்சி பத்து. மேரியின் பாலா பயணம். காலை நேரம்.
இப்போவே போனாதான் பாலா கிராமத்துக்கு ஸ்பீடாக போய் சேர முடியும். சரி கிளம்பலாம். ஷப்பா, இனி எவ்வளோ தூரம்னு தெரியலையே. பாலா கிராமமா? அதுக்குள்ளாடி நான் வந்துட்டேனா? ஆனால் இங்கிருந்து எப்படி அவர் வீட்டுக்கு போகிறதுன்னு தெரியலையே. ஆ, இங்கே ஒருத்தங்க நிற்காங்க, அவங்க கிட்ட போய் கேட்போம். ஐயா,
சொல்லுங்க, என்ன வேணும்?
இந்த ஊரில் சென்ட் தோமஸ் ஐயாவோட வீடு எங்கே இருக்குன்னு தெரியுமா?
தெரியுமே. நேரா நேராக போயிட்டு அந்த வளைவு தாண்டி ரெண்டா வீடுமா.
ரொம்ப நன்றிங்கய்யா. ஆ, நேராக போயிட்டு வளைவா? அப்போ இந்த வீடாக தான் இருக்கும். Tick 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 tick. வணக்கம் ஐயா.
வணக்கம்.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
என் பேர் மேரி ஜோன்ஸ். நான் இருபத்தஞ்சி கிலோமீட்டர் அப்புறத்துலேருந்து வரேன். உங்ககிட்ட வேல்ஸ் மொழியில் வேதாகமாக இருக்கிறதா நான் கேள்விப்பட்டேங்கய்யா. அதான் வாங்கிட்டு போகலான்னு வந்தேன்.
ம், உள்ளே வாமா, இவளுக்கு சாப்பாடு கொடுங்கள்.
நீங்கள் எனக்கு உணவு தந்ததுக்கு உங்களுக்கு நன்றிங்கய்யா.
மேரி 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 என்னிடம் ஒரு வேதம் மட்டும்தான் விற்பனைக்கு உள்ளது. அதுவும் நான் இன்னொருக்கு கொடுப்பதாக வாக்களித்து விட்டேன். வேறு வேதாகம் என்னிடத்தில் இல்லை.
உங்ககிட்ட பைபிள் இல்லையா? நான் எவ்வளோ நாளாக இந்த பைபிளுக்காக காத்திருந்தேன் தெரியுமா?
அழ அழாதே மேரி, நான் அந்த வேதாகமத்தை உனக்கே தருகிறேன்.
எனக்கு தருவீங்களா? அந்த பைபிள் எனக்கே தருவீங்களா?
ஆ.
ரொம்ப நன்றிங்கய்யா, ரொம்ப நன்றி. இந்தாங்க இந்த உன் பைபிளுக்கான காசு. நான் போயிட்டு வரேன். எவ்வளோ சந்தோஷமா இருக்கு, எவ்வளோ பெரிய பைபிள். Thank you ஏசப்பா, உமக்கு நன்றி. நான் இந்த பைபிளில் இருக்க எல்லா வசனத்தையும் படிச்சுட்டு நிறைய பேருக்கு சொல்லிக் எடுக்க போகிறேன். அப்புறம் யாரெல்லாம் என்ன மாதிரி பைபிள் இல்லாமல் இருக்காங்களோ எல்லாருக்கும் நான் பைபிள் வாங்கியிருக்க ஹெல்ப் பண்ண போகிறேன். ஏசப்பா, இந்த பைபிளை தந்ததுக்காக நன்றி.
மிஷனரி மேரி ஜோன்ஸ் வாழ்க்கையின் ஒரு சிறு பகுதியை உங்கள் முன் வைத்ததில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். மேரி ஜோன்ஸ் வேதாகமத்தை தான் கற்றுக்கொண்டது மாத்திரமல்ல, மற்றவர்களுக்கும் கற்றுக் கொடுத்தாள். மேரி ஜோன்ஸின் இச்செயல் ஒரு முடிவல்ல, இது ஒரு ஆரம்பமே. சிறு பெண்ணின் விடாமுயற்சியையும் அர்ப்பணிப்பையும் மலை பிரதேசத்தில் கரடுமுரடான பாதையில் தனிமையில் நடந்து வந்த அந்த மன தைரியத்தையும் எண்ணி ஆச்சரியமடைந்தார் ரெவரண்ட் தாமஸ் சார்லஸ் அவர்கள். இதை அநேகருடன் பகிர்ந்து கொண்ட இச்சம்பவம் அநேகருடைய இருதயத்தில் ஆக்கப்பூர்வமான எழுச்சியை உருவாக்கிற்று. அநேக தேவ மனிதர்களின் ஜெபத்தினால் மேரி ஜோன்ஸ் வாழ்ந்த காலத்திலேயே முதல் முதலாக பிரிட்டிஷ் வேதாகம சங்கம் ஆரம்பிக்கப்பட்டது. இன்று நம் கைகளில் நம் தாய்மொழியில் வேதாகமம் கிடைக்க காரணமானவரில் ஒருவர் இந்த மேரி ஜோன்ஸ். நாமும் இன்னும் அநேக மொழிகளில் வேதாகமம் மொழிபெயர்க்கப்பட வேதாகமம் இல்லாத இடங்களுக்கு வேதாகமத்தை கொண்டு செல்ல முற்படுவோம். நன்றி.